வந்தனம், சுஸ்வாந்தனம், அஸ்ஸலாம் அலைக்கும் to all the Tamil people, exactly Tamil Nadu, all over India, world wide. இப்ப நம்ம பார்க்க இருப்பது தீயின் சுவடுகள் பாகம் இரண்டு. இந்த தீயின் சுவடுகள்ல ஒரு முக்கியமான விஷயத்தோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்வது மூஜி சித்திக் ஃப்ரம் திருவாரூர் புலிவலம். இப்போ நம்ம பார்க்குறோம், வெளிநாட்டு பானங்கள் தயாரிக்கிற, குறிப்பாக அமெரிக்காவை சேர்ந்த பானங்கள் தயாரிக்கிறவங்க ஒரு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் பாட்டில் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் எல்லாம் வழங்குறாங்க. அதுக்கு ஏகப்பட்ட மவுசு இருக்கு. ஆனா அவங்க அதுக்கு விளம்பரம் செய்யறாங்களாண்டா விளம்பரம் செய்வது இல்லை. ஆனால் மறைமுகமாக நாம் அவங்களுக்கு ப்ரொமோட்டர்களாக செயல்படுகிறோம், விளம்பரம் அம்பாசிடராக செயல்படுறோம். எப்படி? உதாரணத்துக்கு பார்க்குறோம். நான் நான் ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அந்த வெளிப்பாடு வெளிநாட்டு பானங்களுடைய குடிநீரை நான் அறவே என் அலுவலகத்திலேயோ என் கார்லயோ வேற எங்கேயுமே குடிக்கிறதே இல்லை, பயன்படுத்துறது இல்லை. ஏன் சொல்லுங்க? நம்ம குடிக்க வேண்டிய தண்ணீரை ஒருத்தவன் அமெரிக்கால இருந்துகிட்டு தீர்மானிக்க வேண்டியது இல்லை. நம்ம அமெரிக்கால இருந்து குடிக்கிற தண்ணீர்ல இருந்து துடைக்கிற டிஷ்யூ பேப்பர் வரைக்கும் தீர்மானிக்கிறான். அது தவறு. நம்ம நாட்டுல எத்தனையோ எண்ணற்ற வாட்டர் பிளான்ட் நிறைய, சொல்ல போனா புலிவலத்திலேயே மூணு வாட்டர் பிளான்ட் இருக்கு. அவங்களாம் குடிநீர் தயாரிக்கிறாங்க. அவங்கள நம்ம தயார் தயார்படுத்துறவங்கள பயன்படுத்தி ஊக்குவிக்கலாம். இப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். இப்ப இந்த நிகழ்ச்சி நம்ம பார்க்குறோம், நிறைய குளிர்பானங்களோட விளம்பரத்தை சீசன் டயத்துலயும் சீசன் இல்லாத டயத்துலயும் இந்த அமெரிக்க நிறுவனங்கள் விளம்பரம் படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவர்களுடைய குடிநீருக்கு மட்டும் விளம்பரம் படுத்தவே இல்லை. தொலைக்காட்சியிலயோ வேற எந்த ஊடகங்களையும் விளம்பரம் விளம்பரப்படுத்தவில்லை. ஏன்? ஆனாலும் அது விற்கிற அளவுக்கு எந்த தண்ணீரும் விற்கிறது இல்லை. இப்பதான் நீங்க ஒண்ணு கவனிக்கணும். வார்டு கவுன்சிலிருந்து பெரிய தொழிலதிபர்லேருந்து பெரிய விஐபி அரசியல் பிரமுகர்கள்லாம், பெரிய அரசாங்க அலுவலர்கள் எல்லாம் ஒரு நிகழ்ச்சியோ ஒரு மீட்டிங்கோ ஒரு பேட்டியோ இருக்கிறப்ப அந்த பாட்டில மெயின்ல வச்சிருக்காங்க.
அது லைவ்ல வேற எந்தெந்தோ ரீதியில அந்த பாட்டிலோட படம் விளம்பரமாக வருது. மறைமுகமாக நாமே விளம்பரம் செய்கிறோம். இதுதான் அவர்கள் ஜெயிப்பதற்கு காரணம். விளம்பர செலவே இல்லாம தண்ணீரை விற்கிறாங்க. சரி, அவங்க தான் தண்ணீரை விற்கிறாங்களே, தண்ணீர்ல என்ன பெரிய லாபம் கிடைக்கிற போறதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு உதாரணத்துக்கு எல்லா பானங்களும் தண்ணீருக்கு செலவே கிடையாது. பாட்டில் செலவு, மார்க்கெட்டிங் செலவு, மார்க்கெட்டிங் செலவும் பண்ணல. உதாரணத்துக்கு ஒரு பாட்டிலுக்கு அஞ்சு ரூபா கிடைக்குதுன்னு வச்சுக்கோ. இந்தியாவில ஏற்கனவே சொன்ன மாதிரி நூத்தி முப்பது கோடி பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு அஞ்சு ரூபா ஒரு ஒரு கோடி பேர், நூத்தி முப்பது கோடி பேர்ல ஒரு கோடி பேர் அந்த பாட்டில் தண்ணீர் பாட்டில பயன்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலுக்கு அஞ்சு பேர், அஞ்சு ரூபா. ஒரு நாளைக்கு ஒரு கோடி பேர் பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு அவங்க ஏ ஏற்க இருக்க லாபம் மட்டும், அதாவது தோராய லாபம் மட்டும் அஞ்சு கோடி ரூபா லாபம் மட்டும். நான் சொல்ற செலவு இல்லை, லாபம் மட்டும். அதோட லாபம் அதிகமா அஞ்சு நூறு கோடி விற்காது, உலகம் உள்ள விற்கிது. அப்ப தண்ணீர்லயே எவ்வளவு கோடிகள் புரளுதுங்கிறத பார்க்கணும். அது எல்லாம் நல் நற்பணிக்கு போதானா இல்லை, வேற வேற தீய பணிகளுக்கு செலவிடுறாங்க. அதை நான் சொல்ல விரும்பல. நான் ஏன் அந்த நிறுவனத்தோட பாட்டில் பிராண்டட் பேரை சொல்லண்டா, தொழில் தர்மம், பிசினஸ் எத்திக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. உதாரணத்துக்கு மார்க்கெட்டிங்ல நான் கத்துக்கிட்டது, ஒரு தேயிலையை பத்தி விற்கிற விற்க போறேன்டா, அந்த தேயிலுடைய நன்மையை பத்தி தான் நான் சொல்லுவேனே தவிர வேற தேயிலை தீய பயன்படுத்துறதுனால தீய தீமையை சொல்லி விற்க மாட்டேன். இதுதான் நான் பயன்படுத்துற பிசினஸ் எத்திக்ஸ். இப்ப நம்ம பார்க்குறோம், நிறைய பிஸ்லரி போன்ற நிறுவனங்கள்லாம் நிறைய விளம்பரங்கள் செலவழித்தாலும் அது மக்கள் சென்றடையதில்லை. ஏண்டா நம்ம ஆளுங்க வெளிநாட்டுக்காரங்க எதை கொடுத்தாலும் தான் வாங்கிடுறாங்க. அதுக்கு ஒரு கவர்ச்சியான லேபிள் போட்டுறாங்க, வாங்கிடுறாங்க. அதனால உள்நாட்டு தயாரிப்புகளை வாங்குங்க, தண்ணீரா இருந்தாலும் குளிர்பானமா இருந்தாலும். உதாரணத்துக்கு நம்ம தாய் மண்ணு கும்பகோணத்தை கொண்ட காளிமார்க் என்ற ஒரு கம்பெனி, சோடா கம்பெனி, அதை தயாரிச்ச பவன்டோ இன்னைக்கு அந்த வெளிநாட்டு பானங்களையே ஆட்டு விற்கிறத பார்க்கணும். அதுக்கு ஆதரவு கொடுங்க. வாட்டருக்கு பிஸ்லரி போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள், குறு நிறுவனங்கள் நிறைய இருக்கு, அதுக்கு ஆதரவு கொடுங்க. இது என்னுடைய தாழ்மையான கருத்து.
பார்த்துட்டீங்க, நான் அஞ்சு கோடி அசால்ட்டா சம்பாதிக்கிற விஷயத்த சொல்லிட்டேன். சரி, முன்னொரு விஷயத்த பார்ப்போம். ஏற்கனவே ஒரு ஏற்கனவே பார்த்தோம்ல, பவுடரை எப்படி வேஸ்ட் பண்றோம்னு. இப்ப பேஸ்ட் விஷயத்த எடுத்துப்போம். இதே மாரி ஒரு நிறுவனம் பெரிய கார்பரேட் முதலாளிகள்லாம் கூடி அவங்க ஆலோசனை பண்ணாங்க, பேஸ்ட் விற்பனை சரியில்லை, இத விற்பனையும் அதிகமாகணும், அதே நேரத்துல பொருளும் செலவாகணுங்கிறப்ப அவன் ஒரு யோசிக்கிறான். பேஸ்டோட மூடியோட ஓட்டையை அதிகமா போட்டான், பெருசையா போட்டான், அது நிறைய வேஸ்ட் ஆகுது, அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மூடியில வாய் நுனி இருக்க வரைக்கும் இருக்கிற பேஸ்டை எடுத்துட்டான். உதாரணத்துக்கு பத்து கிராம் பேஸ்ட்னா ரெண்டு கிராம் பேஸ்டை எடுத்துட்டா அதை எடையில குறிச்சிட்டான். அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அது எடையோட பாக்குறப்ப. இப்படி குறைச்சிட்டா அதுல எவ்வளவு மிச்சம், எவ்வளவு லாபம் வருது. இதை படிப்படியா ஆரம்பிச்ச நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுது, பேஸ்ட் எந்த பொருளா எடுத்தாலும் ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராமுக்கு கொடுக்கறது, நாற்பத்தஞ்சு நாற்பது கிராம் இருக்கும். நூறு கிராம்னா நூறு கிராம் கொடுக்கறது இல்லை, எண்பது கிராம் எண்பத்தஞ்சு கிராம் இருக்கும். இதை நம்ம மக்கள் பார்க்கறது இல்லை. டிவியில விளம்பரம் வர்றதுனால வேண்டாம், ஒரு பத்து கம்பெனி பேஸ்ட்டை எடுத்து பாருங்க, எத்தனை எடை போட்டிருக்குன்னு பாருங்க. இதையே வந்து சில மல்லிகை கடையில உள்ளூர்காரர்கள் பயன்படுத்துறது வேதனையா இருக்கு. பாக்குறோம், ஒரு தரமான ஒரு மிளகா வாங்குறோம்னு வச்சுங்களேன், ஒரு முந்நூறு ரூபா விற்கிதுன்னா ஒரு ஒரு இரண்டாம் தர முழுக்க மிளகா, பட்டை மிளகா சொல்றேன், அது முந்நூறு ரூபா விற்கிறதுன்னா அதோட ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வேற ஒரு இடத்துல மிளகா கொடுக்குறாங்க. ஒரு பத்து ரூபா கம்மியா கொடுக்குறான்னு பார்த்தா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுல பாக்குறீங்கன்னா ஐநூறு கிராமுக்கு நானூத்தி ஐம்பது கிராம் தான் எடை போட்டிருக்கான். நல்லா எடுத்து பாருங்க, எடையை பார்த்து வாங்குங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாம் ஆயில் இருக்கு. ஒரு பாம் ஆயில் இப்ப பாக்குறோம் நூத்தி முப்பத்தஞ்சு நூத்தி நாற்பது எம்ஆர்பி விற்கிறாங்க, எம்ஆர்பியோட கம்மியா விற்கிறாங்க. அதே பாம் ஆயில ஒரு சிலர்களால நூத்தி முப்பது ரூபா ரேட்டுக்கு கொடுக்க முடியும். ஏன் அப்படி கொடுக்க முடியுதுன்னா அதுலயே ஒரு விஷயம் இருக்கு.
ஒரு லிட்டர் ஒரிஜினல் பாம் ஆயில் ஒரு லிட்டர் எடை போட்டு பார்த்தா எட்நூத்தி ஐம்பது கிராம் இருக்கணும். அது ஒரிஜினல் ஒரு லிட்டர். இப்போ நீங்க நூத்தி இருபத்தஞ்சு ரூபா நூத்தி முப்பது ரூபா விற்கிற பாம் ஆயிலோ வேற எண்ணெயும் எடை போட்டு பார்க்குறப்ப அது அவ்வளோ இருக்காது. எட்நூறு கிராம் இருக்கும், இல்லை கம்மியாக எட்நூத்தி பத்து கிராம் இருக்கும். அதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது மில்லி ஐம்பது மில்லி எடுத்துடலாம். இதனால நல்லா படிச்சு எடை போட்டு பார்த்து வாங்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் ஒரு கார்ப்பரேட் சுரண்டல்கள். கார்ப்பரேட்டோட ஒரு கையாலாகாத தனத்தை கட்டுறாங்க. எடையை சின்னதாக போடுறது. இதேமாதிரி மக்கள் விழிப்புணர்வோட இருக்கிறதுக்காக தான் இதேமாதிரி வீடியோ போடுறேன். இதனால எனக்கு லாபம் இருக்கான்னா ஒரு லாபமும் கிடையாது. எனக்கு ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ எதுலேயுமே காசு வரல. சப்போஸ் காசு வந்தாலும் அது மென்மேலும் என்னோட சேனலை விரிவுபடுத்துறதுக்காகவும் நிறைய புத்தகங்கள் வாங்குவதற்காக பயன்படுத்துவேனே தவிர அதை வச்சு சோத்து பிழைப்புக்காக பயன்படுத்த மாட்டேன். இது எல்லா எளிய மக்களுக்கும் சேர்ற வரைக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க, ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க, ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்க, என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. நான் நிறைய வீடியோ போட்டாலும் என் யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைபரை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு தான் இருக்கு. ஏன்னா மக்கள் நேர்மையை விரும்புவதில்லைன்னு நினைக்கிறேன். இந்த தீ சூடு இவ்வளோதான் இன்னைக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் டிவி சூடு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த பாவம் வர வரைக்கும் தீயின் சுவடுகளில் சந்திக்கிறேன். நன்றி. உங்களிடமிருந்து நன்றி கூறி விடை பெறுவது உங்கள் மூஜி சித்திக். வணக்கம், வந்தனம், சுஸ்வாந்தனம் to all the Tamil peoples in Tamil Nadu world wide. Thanks எல்லாம்.